மாத்திரம் இல்ல கஷ்டத்தால முடிக்கிறேன் சொல்றீங்க குழந்தை யாரு கஷ்டம் இல்ல பிறந்த போதே எத்தனையோ குழந்தைகள் அனாதிகளா பிறந்திராங்க அனாதிகளா கைகால் இல்லாம கண்ணு தெரியாம அப்பா அம்மா இல்லாம உடம்புல எத்தனை பிரச்சனை குழந்தைகள் எல்லாம் குறைச்சது மனகலவான பிரச்சனை கேளுங்களா ஐயா உங்க கேளுங்க நீ கஷ்டப்பட்டு சமாதிக்கிற பணத்தை கொடுத்து உங்களுடைய உடம்பை கெடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு மனம் திரும்புங்க சற்று வரும் அதெல்லாம் பாட்டு பாடுங்க வாழ்நாள் எல்லாம்